காய்கறிகளின் பலத்தை காட்டுவோம்.
காய்கறிகளின் வீரப்பயணம். ஒரு அழகான கிராமத்தில் சிறுவன் சரண் வசித்து வந்தான். சரணுக்கு சாக்லேட் மற்றும் மிட்டாய்கள் என்றால் உயிர். ஆனால் தட்டில் இருக்கும் காய்கறிகளை பார்த்தாலே முகம் சுளிப்பான். ஒரு நாள் இரவு சரண் தூங்கிக் கொண்டிருந்தபோது அவனது சமையலறையில் ஒரு சுவாரஸ்யமான கூட்டம் நடந்தது.
My loyal subjects, we must decide. But sire, what about the boy?
நண்பர்களே, சரண் என்ன சாப்பிடுறதே இல்ல. நான் அவனுடைய கண்களை மின்மினி பூச்சி போல ஜொலிக்க வைப்பேன்னு அவனுக்கு தெரியலையே.
உண்மைதான், நான் அவனுக்கு ஒரு வீரனை போன்ற பலத்தை தருவேன். ஆனால் அவன் என்னை ஒரு சிறிய மரம் என்று ஒதுக்கி வைக்கிறான்.
நான் அவன் கன்னங்களை ஆப்பிள் போல சிவப்பாக மாற்றுவேன்.
சரணின் கனவில் சர்க்கரை அரக்கன் ஒருவன் வந்தான். அவன் சரணின் பற்களை உடைக்கவும் அவனது உடலைச் சோர்வடையச் செய்யவும் முயன்றான். சரண் பயந்து போய்
யாராவது உதவுங்கள்!
கேரட் ராஜா ஒரு வாளாக மாறி வெளிச்சத்தை பாய்ச்சியது. புரோக்கோலி ஒரு கேடயமாக மாறி சரணை காத்தது.
உதவி! நான் உங்களை காப்பாத்துகிறேன்.
எலுமிச்சை ஒரு சிறிய வெடிகுண்டு போல அரக்கன் மீது சாற்றை தெளித்தது.
காய்கறிகளின் பலத்தை காட்டுவோம்.
சரணின் மாற்றம். மறுநாள் காலை சரண் விழித்தபோது அவனுக்கு புரிந்தது, காய்கறிகள்தான் உண்மையான சூப்பர் ஹீரோக்கள்.
அடடா, இது என்ன அற்புதம்! நாங்கள் உன் சூப்பர் ஹீரோக்கள்.
அன்று முதல் வரும் தட்டில் இருக்கும் ஒரு துண்டு காய்கறியை கூட மிச்சம் வைக்காமல் ரசித்துச் சாப்பிடத் தொடங்கினான்.
ஆ, உண்மையிலே ஹீரோக்கள்.
இப்போது சரண் வகுப்பிலேயே மிகவும் சுறுசுறுப்பான பையனாக மாறிவிட்டான். காய்கறிகளை சாப்பிடுவது நம் உடலுக்கு வலிமையையும் நோயற்ற வாழ்வையும் தரும். இந்த வீடியோவை பார்த்ததற்கு நன்றி. உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். இன்னும் சில நல்ல கதைகளோடு மீண்டும் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.